நன்னா நானே நன்னா.
நானே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா நானே நன்னா.
அடே தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா தானே நானே நானே நன்னா நானே நன்னா.
அம்மா ஏலரிசி ஓவியம்மா ஓவியம்மா அம்மா எனக்கு கிடைச்ச சித்திரம்மா சித்திரம்மா.
அடே ஏலரசே ஓவியம்மா ஓவியம்மா எம்மா எனக்கு கிடைச்சாது தீரம்மா தீரம்மா.
அம்மா ஏலரிசி ஓவியம்மா ஓவியம்மா அம்மா எனக்கு கிடைச்ச சித்திரம்மா சித்திரம்மா.
அடே ஏலரசே ஓவியம்மா ஓவியம்மா எம்மா எனக்கு கிடைச்ச சித்திரம்மா சித்திரம்மா.
அம்மா சித்திரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லாம் நான் தான் என் வீரப்பு அனே நம்மா என்ன செய்வோம்.
அடே சித்திரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லோ எம்மா வெம்பிர போலானே நம்மா என்ன செய்வேன்.
அம்மா சித்திரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லாம் நான் தான் என் வீரப்பு அனே நம்மா என்ன செய்வோம்.
அடே சித்திரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லோ எம்மா வெம்பிர போலானே நம்மா என்ன செய்வேன்.
அம்மா வண்டி நல்ல அலங்காரம்மா அலங்காரம்மா அம்மா வலது மாடு சிங்காரம்மா சிங்காரம்மா.
அடே வண்டி நல்லா அலங்காரம்மா அலங்காரம்மா கண்ணே வலது மாடே சிங்காரம்மா சிங்காரம்மா.
அம்மா வண்டி நல்ல அலங்காரம்மா அலங்காரம்மா அம்மா வலது மாடு சிங்காரம்மா சிங்காரம்மா.
அடே வண்டி நல்லா அலங்காரம்மா அலங்காரம்மா கண்ணே வலது மாடே சிங்காரம்மா சிங்காரம்மா.
அம்மா சிங்காரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லாம் நான் தான் என் வீரப்பு அனே நம்மா என்ன செய்வோம்.
அடே சிங்காரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லோ எம்மா வெம்பிர போலானே நம்மா என்ன செய்வேன்.
அம்மா சிங்காரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லாம் நான் தான் என் வீரப்பு அனே நம்மா என்ன செய்வோம்.
அடே சிங்காரத்தை நம்பி எல்லோ நம்பி எல்லோ எம்மா வெம்பிர போலானே நம்மா என்ன செய்வேன்.
அவன் நரம்பெடுத்து நரம்பெடுத்து நான் தான் சேர்த்த நடி கைமாறுந்த கைமாறுந்த.
அடே செம்பகப்போ நரம்பெடுத்து நரம்பெடுத்து கண்ணே சேர்த்த நடே கை மறந்து கை மறந்து.
அப்படி கக்க நல்ல முக்காருத்து முக்காருத்து நல்ல கருங்குருவி வளருத்து வளருத்து.
அடே காக்க நல்ல மூக்கறுத்து மூக்கறுத்து அடே கருங்குருவி வளரத்து வளரத்து.
அப்படி செம்பகத்து நரம்பெடுத்து நரம்பெடுத்து நல்லா சேர்த்த நடி கை மாறுந்த கை மாறுந்த.
அடே செம்பகப்போ நரம்பெடுத்து நரம்பெடுத்து கண்ணே சேர்த்த நடே கை மறந்து கை மறந்து.
அவை ஆத்துகளே அஞ்சு வண்டி அஞ்சு வண்டி நல்ல அதுல ஒரு கூட்டு வண்டி கூட்டு வண்டி.
அடே ஆத்துக்குள்ளே அஞ்சு வண்டி அஞ்சு வண்டி கண்ணு அதுல ரெண்டு கூட்டு வண்டி கூட்டு வண்டி.
அப்படி கூட்டு வண்டி குள்ள இருந்து குள்ள இருந்து காந்தா நேற்று நாளே கைமாறுந்த கைமாறுந்த.
அடே கூட்டு வண்டி உள்ளே இருந்து உள்ளே இருந்து கண்ணே நேற்று நாளே கை மறந்து கை மறந்து.
அப்படி ஆத்துக்குள்ளே அழிஞ்சு குச்சி அழிஞ்சு குச்சி நல்லா அதுல ரெண்டு பிஞ்சு குச்சி பிஞ்சு குச்சி.
அடே ஆத்துலயே அஞ்சு குச்சி அஞ்சு குச்சி கண்ணே அதுல ரெண்டு பிஞ்சு குச்சி பிஞ்சு குச்சி.
அடே பிஞ்சிலையே சேர்ந்தாமாடி சேர்ந்தாமாடி பல பெரிய மன கூடாலையே.